Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அமெரிக்காவை சேர்ந்த பிரபல கணினி வல்லுநர் lexbriedman அவருடைய பாட்காஸ்டுக்கு பிரதமர் modi பேட்டி அளித்திருக்கிறார். மூன்று மணி நேரம் பதினேழு நிமிஷங்கள் அந்த பேட்டி இருக்கு. இந்த பேட்டியில் உள்ளூரில் இருக்க ஊடகங்களை மதிப்பளிக்கலை அப்படின்ற விமர்சனங்களும் modi மேலே வைக்கப்படுது. மூன்று மணி நேரம் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறது, ஒரு பிரபலங்களை பேட்டி எடுக்கக்கூடியவர் அவர் அப்படின்ற அந்த அம்சத்தின் அடிப்படையில் modi அங்கே பேட்டி அளித்திருக்கிறாரு. ஏன்னா ட்ரம்ப்பை பேட்டி எடுத்திருக்காரு, எலன் மஸ்கை பேட்டி எடுத்திருக்கிறாரு அப்படின்ற அந்த கோணத்தில் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதை
பிரதமர் modi அவர்கள் பேட்டி கொடுக்கிறார் அப்படின்னா அதில் சந்தோஷப்படுகிற ஒரு சமூகம் பத்திரிகையாளர் சமூகமாக இருக்கும். அதில் ஒன்றும் யாருக்கும் எந்த மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி தான் அது இந்தியாவை நேசிக்கிற ஒரு பிரதமர், சுதேசி என்று சொல்லிக் கொள்பவர், தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னிறுத்துபவர். அப்போ இந்தியாவில் இருக்கிற பத்திரிகையாளர்களை அழைத்து ஒரு ஓப்பன் பிரஸ் மீட் இதுவரை கொடுத்திருக்கிறாரா என்றால், தொடர்ச்சியாக இரண்டு முறை ஆட்சி அமைத்து மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த modi அவர்கள் இதுவரை ஒரு ஓப்பன் பிரஸ் மீட்டை கால்ஃபர் பண்ணதே இல்லை. சரி, தனிப்பட்ட பேட்டிகள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் நம்ம தினத்தந்தி டிவி நாளிதழ் கொடுக்குறார், அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறார். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேள்விகள் வரவழைக்கப்பட்டு அதுக்கு பதில் வந்து தயாரித்து கொடுக்கப்பட்டு அது பேட்டி மாதிரி செட் பண்ணுறாங்க. இந்த பேட்டி எப்படி எடுத்தாங்கன்னு தெரில. ஒரு பேட்டிக்காக ஒரு மூன்று மணி நேரம் பதினேழு நிமிடம் modi ஒதுக்கியிருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்குது. இது இந்த பேட்டிலாம் இவ்வளவு தூரம் சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகாதான்றதை விட ரொம்ப அதிசயமாக இருக்குது. இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் பார்க்கணும். அவருக்கு பேட்டி கொடுக்கும்போது அவருக்கு சொல்கிறாரு, எனக்கு அதுதான் ரொம்ப சிரிப்பை வரவழைத்தது தவிர இதில் அதிர்ச்சியும் ஆச்சரியம்லாம் இல்லை. அதாவது வழக்கம் போல் ஒன்று சொல்கிறார், குழந்தை பருவம் பெரும்பாலுமாக வறுமையிலே கழிந்தது. என் வெள்ளை ஷூவை பாலிஷ் போட சாக்ஸ் பீஸ் சேகரித்து கொண்டிருப்பேன், சாக் பீஸ் எடுத்து பாலிஷ் போடுவேன்னு சொல்கிறார். உண்மையிலே ஒரு அந்த மாதிரி ஒரு எளிய ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் இந்த நாட்டின் பிரதமராக இருந்தால் இந்த ஏழைகளுடைய பிரச்சனைகள் எப்படி தீர்ந்திருக்கணும். இன்னும் விமர்சனம் தான் வைக்கப்படுகிறது. இது கூட பரவாயில்ல. ஒரு தொழில்நுட்ப நிபுணர் ஒரு lexbriedman கிட்ட சொல்லும்போது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, பேட்டி கொடுக்கறது அதெல்லாம் விட நான் வந்து உங்களுக்காக நாற்பத்தைந்து மணி நேரம் விரதம் இருந்தேங்கிறார். எதுக்காக பேட்டி கொடுப்பதற்கு ஒரு நாற்பத்தைந்து மணி நேரம் நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கணும்? அதுக்கு என்ன அவசியம்?
இந்த பேட்டி நல்லா வரணும்னு இப்போ தேர்தல் நேரத்தில் ஒரு விரதம் இருக்கிறது தேர்தல் முடிவுக்காக, இந்த பேட்டி நல்லா வரணும், உலக அளவில் இந்தியாவுடைய விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்றதுக்காகவா?
இல்லைங்க, நாற்பத்தைந்து மணி நேரம் நான் விரதம் இருந்தேன், வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி உங்களுக்காக காத்திருந்தேன் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையெல்லாம் இன்னும் வந்து எத்தனையோ இடத்துக்கு உயரத்துக்கு போய்விட்டார். அவர் சொல்றாரு பேட்டியில, நான் பல வெளிநாட்டு தலைவரிடம் கை கொடுக்கும் போது நான் மோடியாக கை கொடுப்பதில்லை, நூற்றி நாற்பது கோடி இந்தியர்கள் அந்த தலைவரிடம் கை கொடுப்பதாக கருதி கொள்கிறேன் அப்படிலாம் சொல்றார்ல. அதை விட ஒரு பெரிய வழக்கம் போல ஜோக்கு தான். அதாவது அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா, நமக்கு மேல் ஒரு சக்தி உள்ளது என்பதை நான் மிகவும் நம்புகிறேன். நான் இங்கு ஏதோ ஒரு செயலுக்காகவே வந்துள்ளேன், அதற்காகவே என்னை அந்த சக்தி அனுப்பி வைத்துள்ளது. நான் எப்போதும் தனிமையாக உணர்ந்ததில்லை, என்னை அனுப்பிய சக்தி என்னுடன் இருப்பதாக உணர்கிறேன். அப்போது ஏற்கனவே அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த ஏழை தாய் எங்கள் அம்மாவை பார்க்குறேன்னு சொன்னவர், அம்மா இறந்த பிறகு நான் வந்து பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸுக்கு பிறக்கலை, நான் வந்து கடவுளின் குழந்தைலாம் சொன்னார்ல, highly technological person, is not a journalist. அப்போது ஒரு நுண்ணறிவு ஆராய்ச்சியாளர், ஏஐயில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்களே, இது உலகம் பூரா போகும்போது என்ன நினைப்பார்? நீ எப்படிப்பட்ட தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, மீண்டும் உங்களை நீங்களே ஒரு மோசமாக சித்தரித்துக் கொள்கிற அளவுக்கு ஏன் இப்படி ஒரு பேட்டி? ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. உண்மையிலே அவர் இந்தியாவை சுதேசி இதெல்லாம் நேசிக்கிறார் என்றால் ஒரு ஓப்பன் பிரஸ் மீட் வைக்கணும். குறைந்தபட்சம் ஒரு சவுத்து நார்த்து ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்னு ஒரு பத்திரிகையாளரை கூப்பிட்டு ஒரு நூறு நூறு பேராக சந்திச்சாருன்னு வச்சுங்களேன், அது உண்மையிலே பத்திரிகையாளராக இருக்கிற எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
தமிழக சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட்டத்தொடர் தொடக்கத்திலேயே இந்த பட்ஜெட்டுக்கான ஒரு லோகோ மாதிரி தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்டிருந்து முதலமைச்சருடைய எக்ஸ் தளத்திலையும் வெளியிட்டிருந்தார். இந்த ரூ அப்படின்னு போட்டது ஒரு பெரிய விவாத பொருளாக கிளம்பி இருக்குது. நிர்மலா சீதாராமனும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடுடைய பட்ஜெட்டும் ஹிட்டு, தமிழும் ஹிட்டு, இந்த ரூன்னு நாம் போட்டதுக்காக இவ்வளோ தூரம் ஓடி வராங்களே நிர்மலா சீதாராமன், இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுக்கான பேரிடர் நிதியை கேட்டோம், பள்ளி கல்விக்கான நிதியை கேட்டோம், இதெல்லாம் கொடுக்கல. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் இருக்குது, அதுக்கான நிதியை கேட்டோம். நூறு முறை இந்த கோரிக்கையை வைத்திருப்பேன், ஒரு முறை கூட அவங்க பதில் சொல்லல. ஆனால் அந்த ரூனு போட்டதுக்கு உடனே ஓடி வராங்க பதில் சொல்கிறதுக்கு. தமிழ் மீது அவ்வளோ வெறுப்பு அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு தான் மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தமிழ் மீது வெறுப்பு இருக்கிறதா?
இந்த பட்ஜெட் புத்தகத்தின் மீது வழக்கமாக போடுகிற அந்த வெளிநாடுகளில் டாலர்னால் அந்த டாலர் எஸ் மாதிரி போட்டு ஒரு கோடு போடுவாங்க. அதுக்கு ஒரு பொதுவான ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காகத்தான் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த ரூ போட்டாங்க, இந்த ரா போட்டாங்க, ரா மாதிரி இந்தி இந்திய எழுத்து போட்டு கொண்டு வந்தார்கள். அந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி போடுவது அது யாரும் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. இப்போ இங்கிலீஷில் போட்டால் ஆர்எஸ்ன்னு போடுவாங்க, தமிழில் போட்டால் ரூபாய் ரூன்னு போடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய ட்விட்டர் தளத்திலேயே அந்த அம்மா தமிழ் எழுதும்போது அந்த கோடு வேர்டு போடுறதில்ல. இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதா அல்லது பாஜக ஆட்சியில் உருவாக்கப்பட்டதாலாம் இல்லை, அது ஒரு ஒரு அடையாளம், அவ்வளோதான். சரி, தமிழ் இப்படி ஒரு ரூன்னு போட்டதற்காக நம்மளாம் வந்து பெருமைப்பட்டு கொள்ள முடியுமா? அதுவும் கிடையாது. இந்த ரூபாய் என்பதே ஒரு சமஸ்கிருத வார்த்தை. எல்லோரும் பல விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிறோம். சில மொழிகள் வந்து எல்லா கலப்பினங்கள் சேர்ந்த வார்த்தைகள் இருக்குது. அப்போ அந்த ரூன் வந்து தமிழ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. அந்த ரூ போட்டதாலேயே அந்த தமிழ் ஒரு எழுத்து தான், அது போட்டதாலேயே வந்து மத்திய நிதியமைச்சர் ஓடி வந்து இப்படி ஒரு அதுக்கு ஒரு பதில் சொல்லி வந்து கலாச்சார பண்பாடு குறைபாடு, இந்திய இறையாண்மைக்கு வந்து கேடு, இப்படியெல்லாம் பேசுவதால் என்ன நன்மை வந்துடும்? முதலமைச்சர் தான் சொல்றாரு, நான் வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு நிதி ஒதுக்குங்கன்னா அதை தரல. சரி, பேரிடர் நிதி கேட்டால் அது தரல, கல்விக்கு நிதி கேட்டால் அது தரல, ஆனால் இதுக்கு மட்டும் ஓடி வந்து பதில் சொல்றீங்களே. இதில் என்ன கொடுமைன்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரியாக்ட் பண்ண உடனே annamalai செய்த ரியாக்ஷன் இருக்குல்ல, உச்சபட்சமாக இருக்கு. காரணம், தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் அது ஏதோ வரலாற்று ஒரு சான்றாக அமைந்துவிடும், தமிழ்நாட்டு வரலாற்றில் கல்வெட்டில் பதியப்படும், அந்த கல்வெட்டில் நம்ம பேர் இல்லைன்னா அசிங்கமாயிடும் சொல்லிட்டு annamalai பாட்டு கத்து கத்துன்னு கத்துறாரு. இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் சப்ஜெக்ட். இந்த ரூ இந்த ருபீஸ்க்கு என்ன போடணும்னு அதுக்கப்புறம் அதெல்லாம் மறைந்து போய்விடும். இதுக்கெல்லாம் சண்டை போடுறதெல்லாம் டைம் வேஸ்ட்டு. ரெண்டாவது, முதலமைச்சர் சொன்ன வார்த்தைன்னா அவங்க அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். அந்த ஒரு அடையாளமான போடப்படுகிற அந்த வார்த்தை இல்லை அந்த எழுத்தால் என்ன பயன் இருக்கு? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தமிழில் நாங்கள் போட்டோம், அவ்வளோதான், எங்களுக்கு பிடிச்சது போட்டோம், விட்டுற வேண்டியதானே. இது போய் வந்து மத்திய அமைச்சர் ரியாக்ட் பண்ணதும், அதுக்கு இவர் சொல்கிற தமிழ் ஹிட்டு தான், யாருக்கு இல்லைன்னா தமிழ் மொழி வந்து எத்தனாயிரம் ஆண்டு கால மொழின்னு சமீபத்தில் ஒரு டிவி விவாதத்தில் பார்த்தேன். தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கு எதிராக போராடுகிறதா, மீண்டும் ஒரு மொழி பிரச்சனையை கொண்டு வருதா? சத்தியமாக தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு மொழி போராட்டம் உருவாக்கப்பட முடியாது, அப்படிலாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மாதிரி இப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு ஆங்கில டிவி சேனல் நடத்திய பேட்டியில் மாதவன் நாராயணன் ஒருத்தர் அருமையாக பேட்டி கொடுத்தார். தமிழ்நாட்டை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க, தமிழ் மொழி வந்து ஒரு மிகப்பெரிய அடையாளம் அவங்களுக்கு, எதை சொன்னாலும் அவங்க வந்து தனி அடையாளத்துடன் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். நீங்கள் போய் தேவையில்லாமல் டச் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தான் நெகட்டிவாக போகணும்னு அழகாக பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி வந்து வைரலாக போச்சு. இந்த மாதிரி தமிழ்நாடு அரசாங்கமோ இல்லை தமிழர்கள் எதை செய்தாலும் நீங்கள் வந்து ஒரு தமிழராக நிர்மலா சீதாராமன் அக்செப்ட் பண்ணலாம் பரவாயில்ல, தேவையில்லாமல் வந்து ஒரு சண்டையை நீங்களே வளர்த்துக்காதீங்க.
இப்போ பாஜக இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் இடி ரெய்டு, அதில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு, ஊழல் அப்படின்லாம் இடி அறிக்கை கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து பாஜக ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு வச்சிருந்தது, முற்றுகை போராட்டம் அப்படின்லாம் திட்டமிட்டிருந்தாங்க. இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்களே, இது திமுக அரசாங்கம் இதை தவிர்த்திருக்கணுமா, இல்லை பாஜக முறைப்படி பர்மிஷன் வாங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு போயிருக்கணுமா?
இந்த மாதிரி முறைப்படி இல்லாமல் போராட்டம் பண்ணால் கைது பண்ணுவாங்க, அதெல்லாம் உண்மைதான். நான் என்ன கேட்குறேன், திமுக அரசாங்கம் பல விஷயங்களில் வந்து கண்டும் காணாமல் இருக்கணும். இப்போது டாஸ்மாக் வந்து ஊழல் வந்து இடி வந்து கண்டுபிடிச்சி ப்ரெஸ் நோட் கொடுக்கப்பட்டது. அதில் ஆயிரம் கோடி ஊழல்னு இடி தான் தெரிவிச்சிருக்கு. ஸோ அதை வந்து சும்மாவே வந்து ருத்ர தாண்டாடுவார் Annamalai. அப்போ இதெல்லாம் கையில் கிடச்சிருச்சு, ஆயிரம் கோடி ஊழல் தெரிஞ்சு போச்சு. விடுவாரா? கண்டிப்பாக போராட்டம் அறிவிச்சிட்டாரு. அறிவித்த பிறகு எல்லாரும் போய் போராட்டம் தான் செய்வாங்க. அது வந்து இதில் என்ன கொடுமைன்னா, போராட்டம் அறிவிக்கப்பட்டு வீட்டு காவலே போய் கைது பண்ணுறது, இல்லை வீட்டு காவலே வைக்கணும்னு ஆசைப்படுறது, இதெல்லாம் வந்து தேவையில்லை, இன்னும் பெருசாகும். கண்டுக்காமல் விட்டுடணும். போராட்டம் பண்ணிட்டு கலைஞ்சு போகணும், அவ்வளோதான். இல்லை கைது பண்ணி நீங்கள் விட்டுருங்க. அதில் கொடுமை என்ன தெரியுங்களா? பாஜகவுடைய மூத்த தலைவர் hraja ஒரு வண்டியில் ஏறுங்கண்ணா, இது நாய் பிடிக்கிற வண்டி, இந்த வண்டியில் ஏற மாட்டேங்கிறாரு. அதாவது நீங்கள் வண்டியில் ஏறி அதை வீடியோ எடுத்து இந்த வண்டி எப்படி இருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணலாம். நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா பொதுமக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போ உங்களுக்காக வந்து வால்வோ பஸ்ஸை கொண்டு வரணுமா? கைது பண்ணும் போடும்போது என்ன கண்டிப்பாக ஏதோ ஒரு டுபாக்கூர் வண்டியாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. அது அவமானப்படுத்துவதாக நினைக்கக்கூடாது. நீங்கள் வண்டியில் ஏறி என்ன மாதிரியான வண்டி நிலைமை பாருங்கள். இதெல்லாம் வந்து அன்கண்டிஷன், எத்தனை வருஷம் ஆச்சு, இந்த வண்டி ஆர்சி நம்பர் என்ன, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வண்டியை யூஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு வந்து ஏசி ரூம் தான் வேணும், ஏசி பஸ் தான் வேணும்னு கேட்குற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் நெகட்டிவாக போகும். இந்த விவகாரத்தில் கண்டும் காணாமல் தமிழக அரசு இருப்பது தான் புத்திசாலித்தனம்.
தமிழக சட்டப்பேரவையில் பேரவைத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்தது. இந்த தீர்மானத்தில் பேசும்போது முதலமைச்சர் வந்து உட்கட்சி பிரச்சனையை சமாளிப்பதற்காக அதனால தான் இந்த தீர்மானம் கொண்டு வந்ததுன்ற மாதிரி முதலமைச்சர் பேசியிருக்கிறார். ஆனால் உட்கட்சி பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட்டது போல இந்த தீர்மானத்துடைய விஷயம் இருக்குதா? ஏன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிரும் புதிருமாக இருக்கிறார்கள் எடப்பாடியும் senkottaiyan உம், ஒருவருக்கு ஒருவர் சந்தித்துக் கொள்வதை தவிர்க்கிறார்கள் அப்படின்லாம் இருக்கிறப்போ senkottaiyan அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் இது ஒரு இன்னொரு டீமாக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவரும் இந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறார். அப்போ அதிமுகவை ஒரு ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறதா இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம்?
சபை மரபுகளை இல்லை சபை உரிமைகளை எங்களுக்கு வந்து அனுமதிக்க மறுக்கிறார் அப்படின்னு சொல்லி கடந்த செவ்வாய்க்கிழமையே அதிமுக வந்து மனு கொடுத்தது. என்ன மனுன்னா, சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதாக பதினெட்டு எம்எல்ஏக்கள் கையெழுத்து போட்டாங்க. அதில் ஒரு எம்எல்ஏ கே ஏ senkottaiyan, அவரும் கையெழுத்து போட்டு தான் இந்த தீர்மானம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை இன்று விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டார்கள். அப்போது வந்து அவையில் சபாநாயகர் அமர முடியாது, அவரே அவர் மீது புகாரை வந்து அவரே விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி துணை சபாநாயகர் அமர்ந்திருந்தார். இது வந்து விவாதத்துக்கு விட்டார்கள். கண்டிப்பாக இது வந்து தோல்வியில் தான் முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பர்ஸ் கிடையாது. டிவிஷன் டிவிஷனாக ஓட்டு எடுத்தாலும் என்ன நடந்தாலும் ஒன்றும் கிடையாது. காரணம், இன்னைக்கு பாஜக ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டாங்க. டாஸ்மாக் ஊழலுக்காக வெவ்வேறு இடத்துல ஆர்ப்பாட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இதில் வந்து பங்கேற்கவே இல்லை. ஸோ இவங்களுடைய எம்எல்ஏக்கள் மட்டும்தான், அதிமுக மட்டும்தான். இதில் என்ன ஒருன்னா, சபாநாயகர் அப்பாவு அதிமுக பேச மறுக்கிறார். அவர்கள் கேட்கும்போது அவர்களை வந்து உதாசீனப்படுத்துகிறார். வெளிநடப்பு செய்தால் போங்க போங்கன்னு நக்கல் அடிக்கிறார்னா எடப்பாடி பேசியிருக்கிறார். உண்மையிலே அப்பாவு திமுக எம்எல்ஏக்களை எப்படி நடத்துகிறார், அதிமுக எப்படி நடத்துகிறார், கண்டிப்பாக ஒரு பார்ஷியாலிட்டி இருக்கும். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, எங்க கட்சி எம்எல்ஏக்களே வந்து அப்பாவு வந்து பேசுவதில்லை, ஆனால் ரொம்ப கராராக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி எங்க கட்சி எம்எல்ஏக்கள் சொல்லும்போது உண்மையிலே எனக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுகிறது. சபாநாயகர் ரொம்ப வந்து எல்லா பக்கமும் சமமாக நடத்துகிறார் அப்படின்னு சொல்றாரு. அதுல சில நேரங்களில் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள், குறிப்பாக வேல்முருகன்லாம் ரொம்ப ரொம்ப கடுமையாக வெளியே வந்து பேட்டி கொடுத்தார், எங்களை பேசவே விடுறதில்லைன்னு. சபாநாயகர்னா விமர்சனம் இருக்கதான் செய்யும். ஆனால் அதிமுக ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா? இந்த தீர்மானத்தை கொடுத்த அதிமுக, அதிமுகவிலே உட்கட்சி பிரச்சனை சொல்லி முதலமைச்சர் சொன்னார்ல, அப்போ இந்த தீர்மானத்தில் கையெழுத்திட்டது கே ஏ senkottaian. இப்போ இவங்க கொடுத்த தீர்மானத்தை ஆதரித்து பேசும்போது அவர் வெளியே போயிருந்தார்னு வச்சுங்களேன், இன்னும் பெரிய அதிமுகவில் பூகம்பம், senkottaian தனித்து செயல்படுகிறார், அவர் நீக்கப்படுவாரா, அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா, இப்படியெல்லாம் விவாதம் போயிருக்கும். உள்ளே இருந்துட்டார். ஒன்று. இதை விட பெரிய பியூட்டி, அந்த தீர்மானத்தை ஓபிஎஸ் ஆதரித்தார். உட்கட்சி பிரச்சனை மட்டுமல்ல, பிளவு என்பதையே வந்து இல்லாமல் செய்து விட்டார் அப்பாவு. Edappadi Palaniswami, O P S, K A Sengottaiyan மூன்று பேரையும் ஒருங்கிணைத்தார் அப்பாவு என்றால் அது மிக இல்லை. இது என்னன்னா, நாங்கள்லாம் ஒன்று சேர போகிறோம் ஒன்று சேர போகிறோம்னு சசிகலா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சசிகலா சொன்ன மாதிரி எல்லா பிளவும் எல்லா சர்ச்சையும் மறந்து ஒன்று சேர்ந்து விட்டார்கள். சட்டமன்றத்திற்குள் ஒன்று சேர்ந்தவர்கள் நாளைக்கு சட்டமன்றத்துக்கு வெளியேயும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குதா நமக்கு தெரியாது. ஆனால் உள்ளபடி எடப்பாடி கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், ஏன் ஓபிஎஸ்ன்னு உக்காந்துட்டு இருக்காரு, எழுந்து போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இந்த மனம் ஆச்சரியங்கள்லாம் மறந்து அதிமுக ஒன்றிணைகிற அந்த சூழல் இருக்குல்ல, உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ஏன்னா திமுகவுக்கு ஒரு சரியான எதிர்கட்சியாக அதிமுக இருக்க வேண்டும். ஆனால் அதிமுக அந்த இடத்தில் இல்லாமல் பாஜக வருவது போல தோற்றத்தை தொடர்ந்து ஏற்படுத்துகிறது. இன்னைக்கு டாஸ்மாக் விவகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு காரணம் என்னன்னா, திமுகவுக்கு சரியான எதிர்கட்சி நாங்கள் தான் என்று பாஜக உரிமை கோருவது, கிளைம் பண்ணுவது, இதுதான். அந்த இடத்தை அதிமுக என்றைக்கும் விட்டு தரக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டுடைய பல பேருடைய எண்ணம்.
நன்றிங்க சார்.
நன்றி.